எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலை நெல்லிக்காய் தோட்டத்தில் இருக்கிறோங்க. இவங்க வந்து ஒரு பத்து வருஷமாக இந்த மலை நெல்லிக்காய் பயிர் பண்ணி இந்த நெல்லிக்காய் சார்ந்த பொருட்களை மதிப்பு கூட்டி பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது நெல்லிக்காய் மரம் தெரியுதுங்களா? நெல்லிக்காய் நீங்கள் பார்க்குறது மலை நெல்லிக்காய் மரம். இவங்க வந்து நெல்லிக்காய் சார்ந்த ஜூஸு, அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் இடித்து அதில் பனங்கருப்பட்டியும் நாட்டு சர்க்கரையும் போட்டு உங்களுக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸு, அதுக்கப்புறம் நெல்லிக்காய் பவுட்ரு, அதுக்கப்புறம் நெல்லிக்காய், இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், இது வந்து சுற்றியுமே நெல்லிக்காய் மரம் தான். நம்ம வந்து நெல்லிக்காய் வந்து இருக்கிறதுலையே ரொம்ப ஆரோக்கியமான விஷயம்னு சொல்லுவாங்க. இவங்ககிட்ட என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து அன்னூர் டு சிறுமுகை போகிற வழிங்க. கோவை மாவட்டம் அன்னூர் டு சிறுமுகை போகிற வழியில் வச்சுருக்காங்க இவங்க. நல்லா நல்லா பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க. பாருங்கள், நெல்லிக்காயெல்லாம் நிறைய கிடக்குதுங்க. கீழே வந்து நெல்லிக்காய் பாருங்கள், நிறைய விழுந்து கிடக்குது. நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லதுங்க. நாலு மாதம் வச்சுருந்து இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா தரமாக இருக்குங்க. நான் நான் ரெகுலராக வாங்கிட்டு இருப்பேன். இந்த வழியாக இன்றைக்கி ஒரு வேலையாக போயிட்டுருக்கேன். வரும்போது பார்த்தேன், சரி நல்லா பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவை போடுறேங்க. அவங்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கல் மறைச்சிருக்கு. நீங்கள் நேரில் வந்தாங்க கூட ஃபோன் பண்ணிட்டு வரலாம். தொண்ணூற்றி மூணு அறுபத்தேழு பதினாலு நாற்பத்தொன்று எண்பதுங்க. இது வந்து தோப்பில் இவங்களே சொந்த தோப்பில் இவங்களே வந்து இந்த நெல்லிக்காய் சார்ந்த பொருட்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆரோக்கியம் வேணுங்கன்னு நினைக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க, வெயிட் லாஸ்க்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஆர்கானிக்காக கெமிக்கல்லாம் பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக கொரியர் அனுப்பிச்சு முடிஞ்சால் அனுப்புவாங்க. இல்லைனா எங்களால் முடிஞ்சால் ஏதோ நாங்களும் வாங்கி அனுப்பிச்சி விட பார்க்குறோங்க. எங்கள் பொருளோட எங்கள் பொருளோட சேர்த்து வாங்குற கஸ்டமருக்கு நாங்களும் கொடுக்க பார்க்குறோங்க. கீழே ஃபுல்லாக நிறைய நெல்லிக்காய் விழுந்து கிடக்குதுங்க. இந்த மரமே ஃபுல்லாக நெல்லிக்காவாக இருக்குங்க. பாருங்க, மரம் ஃபுல்லாக நெல்லிக்காய் இருக்குங்க. உண்மையாலுமே நெல்லிக்காய் வந்து ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்க. அதனால் ஆரோக்கியத்துக்கு நல்ல வழிகாட்டு நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்லாங்க. நன்றி.